Hello everyone, welcome to our channel Expecting Mom. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இயற்கையாக கருத்தரிக்க தேவையான அடிப்படையான விஷயங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பீரியட்ஸ், ரெகுலரான பீரியட்ஸ், கரெக்டான டைமில் நடக்கிற ஓவலேஷன், அப்புறம் ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறது. அதெல்லாம் இருக்கட்டும், பீரியட்ஸ்னால் என்ன? அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் போதே பல லட்சக்கணக்கான கருமுட்டையோடு பிறக்கிறா. ஒரு சில காலத்துக்கு அப்புறம் அவள் வயசுக்கு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் அவளுடைய சினப்பையிலிருந்து ஒரே ஒரு கருமுட்டை மட்டும் நல்லா வளர்ந்து முதிர்ச்சி அடைஞ்சு அவளுடைய கர்ப்பப்பையில் வந்து சேருது. அதே சமயம் கர்ப்பப்பையோடைய உட்சுவர், அதாவது எண்டோமெட்ரியமும் அந்த கருவை தாங்கி பிடிச்சு நல்லா வளர வைக்கிற அளவுக்கு அதுவும் வளருது. ஆனால் அந்த சமயத்தில் அந்த பொண்ணு கருவுறாத சூழ்நிலை ஏற்படும் போது ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அந்த கருமுட்டையும் வளர்ந்த எண்டோமெட்ரியமும் சிதஞ்சு இரத்தப்போக்காக வெளியேறுது. இதை தான் நம்ம பீரியட்ஸ்னு சொல்கிறோம். இப்படிப்பட்ட பீரியட்ஸ் 28 நாள்லேருந்து 35 நாளைக்கு ஒரு முறை வந்துச்சுன்னா அது ரெகுலர். இதில் பிளட் ஃப்ளோ 3 நாள்லேருந்து 7 நாள் வரையும் இருக்கும். ஒரு சில உடம்பை பொறுத்து அது 5 நாளாக கூட மாறலாம். ஆனால் ஒரு சில பெண்களுக்கு பீரியட்ஸ் 40 நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை 45 நாளைக்கு மேலேயோ போச்சுன்னா அது இர்ரெகுலர். இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது, இல்லை உடல் ரீதியாக ஏற்பட்ட ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரியான பல விஷயங்கள்னால ஒரு பொண்ணுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும். ஆனால் ரெகுலர் பீரியட்ஸில் கரெக்டான ஓவலேஷன் நடக்கும்போது அந்த பெண் இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வர்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க.